நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நாகையில் வாகன சோதனையின் போது பொதுமக்கள் மத்தியில் கையை கிழித்துக் கொண்டு போலீசார் மீது ரத்தத்தை தெளித்த போதை இளைஞர் பொதுமக்கள் உதவியுடன் பிடித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார். நாகப்பட்டினம் போக்குவரத்து போலீசார் நீலா தெற்கு வீதி பெரிய கடை தெருவில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் நம்பர் பிளேட் இல்லாமல் வந்த இளைஞரின் வாகனத்தை தடுத்து நிறுத்தியுள்ளனர். மேலும் வாகனத்தில் ஆவணங்கள் இல்லாமல் இருந்ததால் அந்த நபரிடம் போலீசார் விசாரணை செய்தபோது கீழ்வேளூர் அடுத்த வடகாலத்தூர் பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து என்பதும் மதுபோதையில் இருந்தது தெரிய வந்தது. மேலும் புதுச்சேரி மது பாட்டில்கள் பைக்கில் இருந்துள்ளது. போலீசார் சோதனையில் தெரிந்ததால் அதிர்ச்சியடைந்த அந்த இளைஞர் தான் வைத்திருந்த சிறிய கத்தியால் தனது இடது கையை சரமாரியாக கிழித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் ரத்தம் பீறிட்டு வந்துள்ளது. அந்த ரத்தத்தை போலீசார் மற்றும் பொதுமக்கள் மீது போதையில் இருந்த இளைஞர் தெளித்துள்ளார். இதனை தட்டி கேட்ட போலீசாரிடம் தொடர்ந்து மாரிமுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் போலீசார் தாக்கியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பொதுமக்கள் உதவியுடன் மாரிமுத்துவை மடக்கி பிடித்த போலீசார் ஆட்டோவில் ஏற்றி நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு மாரிமுத்துவுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து நாகப்பட்டினம் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். போலீசார் பொதுமக்கள் மீது ரத்தத்தை தெளித்த சம்பவம் நாகையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.